பேசாம இந்த தேங்காய் எண்ணெய பாத்ரூம் வாசல்ல ஊத்தி விட்டா அவ கீழே விழுந்துருவாள்ல. எப்படியும் அவ இடுப்பு சுளுக்கிடும். அப்புறம் அவளே போக முடியலங்கன்னு வீட்லயே இருந்துடுவா. டேய் சூர்யா, நீ ஒரு கம்பெனிக்கு எம்டிடா. உனக்கு இந்த மாதிரி கேவலமான ஐடியாலாம் வரவே கூடாதுடா டேய். ஆனால் நம்ம குடும்பத்துக்கு வந்த கெட்ட பேரை சரி பண்ணணும்னா இதை தவிர வேற வழியே இல்லை. ஏய் மகா, என்னையா பிளாக்மெயில் பண்ற? வா வா, சீக்கிரமா வா. விழுந்த உடனே ஓடி போய் அவளை தூக்கி கொண்டு வந்து பெட்ல படுக்க வச்சு கரிசனமா அவகிட்ட எங்கேயும் போகாத, வீட்டிலேயே இருந்து ரெஸ்ட் எடுன்னு சொல்லிடணும். முடிஞ்சா டாக்டரை கூட்டிட்டு வந்து கூட சொல்ல வைக்கணும்.
என்ன இது, எண்ணெயா இருக்கு? ஓஹோ, இவர் வேலைதானா? ஆண்டவா, இவர் மூளை ஏந்தா இப்படி வேலை செய்தோ?
ஆ, எங்க போனா இவ?
பா!